அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே முந்தின பதிவில் வந்து இந்தியாவுடைய வடிகால் அமைப்பு பார்த்துருந்தோம். ஓகேவா, அது ஃபுல்லாக முடிச்சாச்சு. டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய முதல் பாடம் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவின் அமைவிடம் நிலத்தோற்றம்ல அறிமுகம் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ஒரு எக்ஸாம் போனாலும் அறிமுகம் இல்லாமல் எந்த எக்ஸாமும் எழுத முடியாது. அது என்ன அறிமுகம் அப்படின்னா, இந்தியாவோட பேசிக்ஸ், இந்த ஸ்ட்ரக்சர், அதோடைய நிலப்பரப்பு கிலோமீட்டர் எத்தனை, அதோட எத்தனை சதவீதம், இந்த மாதிரி இதுகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுட்டு போனால் தான் எல்லா எக்ஸாமுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள், அறிமுகம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்தியா பரப்பளவில் உலகில் ஏழாவது மிகப்பெரிய நாடாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரப்பளவில் எத்தனாவது மிகப்பெரிய நாடாக இருக்கா? ஏழாவது அப்படிங்கிறாங்க. ஆசிய கண்டத்தில் ரெண்டாவது. ஓகேவா? ஸோ இதான் இந்தியாவின் பரப்பளவுனா எதை சொல்லலாம் தான் இருக்கு பாருங்க, இதுதான். அப்போ பரப்பளவில் உலகத்தில் ஏழாவது மிகப்பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தில் இரண்டாவது மிகப்பெரிய நாடாகவும் இருக்குது. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் எது உலகத்திலே மிகப்பெரிய நாடு பரப்பளவில் எது அப்படின்னா ரஷ்யா. ஓகேவா? ரஷ்யா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஷ்யா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அதனுடைய சதுர கிலோமீட்டர், இந்தியாவுடைய பரப்பளவு பார்த்தோமா, அது எத்தனை சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறது நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம், முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூற்றி அறுபத்தி மூணு. இதை பிரிங்க அப்படியே, முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி மூணு இப்படி ஞாபகம் வைங்க. ஃபஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இரநூற்றி அறுபத்தி மூன்று இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, இது வந்து நம்ம சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து பார்த்தாச்சு. அப்போ அது எத்தனை பேர்சன்டேஜில் இருக்குது, அதாவது புவியோடைய மொத்த பரப்பளவில் நம்ம இந்தியா வந்து எத்தனை சதவீதம் பரப்பளவு கொண்டது அப்படின்னா ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம். ஓகேவா? இந்த ரெண்டு டேட்டாவும் மறந்துடாதீங்க. முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி மூன்றும் இந்த ரெண்டு புள்ளி நாலு இந்த டேட்டாவை மறந்துடவே மறந்துடாதீங்க. அடிக்கடி வந்து இது கேள்விகளில் கேட்கக்கூடிய ஒன்று. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்தியாவின் நில மற்றும் நீர் எல்லைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. ஓகேவா? நம்ம ஒரு இந்தியா படம் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இந்த முக்கோணத்தை நீங்கள் இந்தியா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள், இந்தியா பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. பதினைந்தாயிரத்தி இரநூறு நில எல்லைகள்னா இது ஃபுல்லாக எல்லாமே சேர்த்து. ஓகேவா? அதுதான் நில எல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வடமேற்கில் பாகிஸ்தான் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? என்னது வடமேற்குனா இந்த இருக்கு வடமேற்கு, வடமேற்கில் பாகிஸ்தானும், அடுத்து என்ன சொல்கிறாங்க, வ சாரி மேற்கில் பாகிஸ்தானும் வடமேற்கில் ஆப்கானிஸ்தானும், அதுக்கப்புறம் என்ன வடக்கில் நேபாளம், இங்கே நேபாளம் இங்கே இருக்கும், சீனா இங்கே இருக்கும், பூட்டான் இங்கே இருக்கும். அப்போது வடக்கில் என்ன இருக்குது? சீனா, நேபாளம், பூட்டான், இந்த நாடுகள் எல்லாமே இந்தியாவுடைய பகிர்ந்துக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. அப்புறம் லாஸ்ட்டாக பாருங்கள், மேற்கில் என்ன இருக்குது, சாரி கிழக்கில் என்ன இருக்குது, கிழக்கில் பங்களாதேஷ் மற்றும் மியான்மர். ஓகேவா? இதுதான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருப்பாங்க. படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், மேலும் இந்தியா அதிகபட்சமாக வங்கதேசத்துடன் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லைகளையும், இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின் தான். அது என்ன அப்படின்னா, இந்தியா எந்த நாட்டோடைய அதிகமான நிலப்பரப்பை வந்து பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எந்த நாட்டோட அதிகமாக வந்து பரப்பளவை பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா வங்கதேசம், பங்களாதேசோடைய கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் தான் இந்த நீள எல்லையை தான் அதிகமாக வந்து பகிர்ந்து கொள்ளுது. அப்போ குறைவாக எந்த நாட்டுடைய நம்ம நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆப்கானிஸ்தான், வெறும் நூற்றி ஆறு கிலோமீட்டர். அது எந்த சைடு தெரியுமா? இது பாருங்கள், பங்களாதேஷோட கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. குறைவாக எங்கே பகிர்ந்து கொள்ளுதுன்னா ஆப்கானிஸ்தான், வெறும் எவ்வளவு நூற்றி ஆறு கிலோமீட்டர் தான். இங்கனக்குள்ள லைட்டாக இருக்கும் ஒரு நில எல்லை. ஓகேவா? இதுதான் மேட்ரு. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியா தெற்கில் இந்திய பெருங்கடலாலும், இந்தியா எப்படி இருக்குது? தெற்கில் வந்து பெருங்கடலாம், இதுதான் என்னது சதர்ன் ஓஷன் சொல்லுவாங்க, பெருங்கடல், இந்திய பெருங்கடலாலும், கிழக்கில் வங்காள விரிகுடா, கிழக்கில் என்ன இருக்குது? பே ஆஃப் பெங்கால் இருக்கா? கிழக்கில் வங்காள விரிகுடா விரிகுடாவாலும், மேற்கில் என்ன இருக்குது? அரபிக்கடல். அப்போ பாருங்க, அதனால தான் நம்ம நேற்று நம்ம பார்த்தோம் இந்தியா அப்படிங்கிறது இந்த இந்த தெற்கு பகுதி எல்லாமே என்ன சொல்லுவாங்க? தீபகற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாகவே என்ன சொல்லுவாங்க? தீபகற்ப இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நிலம் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை மூன்று பக்கங்களாலும் கொண்டுள்ளது. அப்போது நல்லா கவனிங்க, இந்தியா என்பது இந்த சைடு ஃபுல்லாக எத்தனை கிலோமீட்டரு? ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை பகுதி. கடற்கரை பகுதி மற்றும் ஆறாயிரத்தி நூறு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் அதாவது இந்த சைடெலாம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாக மலை தான் இருக்கும். ஓகேவா? இந்த சைடு மட்டும் தான் கடல் இருக்கும். அப்போ இந்த கடற்கரை பகுதியோட நீளம் வந்து ஆறாயிரத்தி நூறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன தீவு கூட்டங்கள்லாம் இருக்கும் தெரியுமா? இங்கே வந்து அந்தமான் நிக்கோபார் இருக்கும், இங்கே லட்சத்தீவு இருக்கும். இதெல்லாம் சேர்க்காம ஆறாயிரத்தி நூறு. அப்போது இந்த தீவு கூட்டங்களுடைய கடற்கரை நீளம் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வருது அப்படின்னா seven five one six point six, அதாவது மேலே இருக்கும் பாருங்க, இந்த இருக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ மொத்த இந்தியாவுடைய கடற்கரை மொத்தமாக அப்படின்னு கேட்டாங்கன்னா seven five one six. Suppose இந்தியாவுடைய கடற்கரை நீளம் மட்டும் தீவுகள் கூட்டம் தீவு கூட்டம் சேர்க்காம அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். இதை புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? வேறு இதில் எதுவும் முக்கியம் இல்லை.
அப்புறம் பாருங்கள், இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி பாக் நீர்ச்சந்தி அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீர்ச்சந்தி அப்படின்னா என்னன்னா, இப்போது இங்கே இந்தியா இருக்குது, ஓகேவா? இங்கே எனக்குள்ள ஸ்ரீலங்கா இருக்குது. ஸோ இந்தியாங்கிறது ஒரு நிலம், ஸ்ரீலங்காங்கிறது ஒரு நிலம் தானே. அப்போது இரண்டு நிலத்தை ஒரு நீர் பிரிக்குது. இந்த சைடு ஃபுல்லாக கடல் தானே இருக்கும். அப்போது இரண்டு நிலப்பகுதியை ஒரு நீர் பிரிக்குது அப்படின்னா அதற்கு பேர் தான் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த ரெண்டு நிலப்பரப்பையும் ஒரு நீர் பிரிக்குதா, இது ஊடால கடல் தானே இருக்கும். அப்போ ஒரு நீர் பிரிச்சிச்சுன்னா அதற்கு பெயர் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா பாக் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதனால தான் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாக் நீர்ச்சந்தி. ஸோ இதை நல்லா கவனிங்க. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி. ஏன்னா நீங்கள் வந்து மேப்பில் பார்த்தாலே தெரியும், கீழே இருக்கக்கூடிய தரையெல்லாம் அப்படியே க்ளீனாக நமக்கு விசிபிள் ஆகும். அதனால தான் சொல்கிறாங்க இது ஆழமற்ற கடல் பகுதி, பாக் நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியாவும் உலகமும். இந்தியாவின் அமைவிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்தியாவுடைய அமைவிடம் இதான் ஆசியா, ஆசிய கண்டம். ஆசிய கண்டத்தில் கிழக்கு மற்றும் மேற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு இதுக்கு மத்தியில் தான் இந்தியா இருக்குது ஆசியாவில். அதே மாதிரி ஆசியாவுக்கு தென், தெற்கு, தெற்கு சைடு என்ன இருக்குது? இந்தியா இருக்குது. ஸோ அதை தான் அந்த பேராகிராஃபை கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு அது வந்து முக்கியம் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறாங்க. அது என்ன துணைக்கண்டம் அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு கண்டம்னா என்ன? மொத்தம் நம்ம உலகத்தில் வந்து எத்தனை கண்டம் இருக்குது? ஏழு கண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? அது என்ன கண்டம் அப்படின்னா, ஒரு கண்டத்தில் என்னென்னலாம் இருக்கும்? ஃபஸ்ட்டு தாவரங்கள் இருக்கும். இதில் இதுலேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள், இயற்கை இயற்கை அதாவது இயற்கை வளங்கள், காலநிலை, நில அமைப்பு. இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேனே, ஒரு எரிமலை, ஓகேங்களா? ஒரு நிலப்பகுதியில் ஒரு எரிமலை இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா அந்தமானில் ஃபாரான் தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம உடனே நம்ம இந்தியாவில் எரிமலை இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. கண்டிப்பாக இருக்குது, அது அந்தமானில் இருக்குது. ஓகேங்களா? அந்தமானும் நம்ம இந்தியாவுடைய ஒரு யுனைடெட் ஸ்டேட் தான். மலைகள் இருக்கா? மலைகள் இருக்குது. கனிம வளங்கள் இருக்கா? கனிம வளங்கள் இருக்குது. காலநிலை மாறுதா? காலநிலை மாறுது. அப்போது ஒரு ஒரு கண்டத்துக்கு தேவையான அனைத்துமே இந்தியாவில் இருக்கிறதுனால தான் இந்தியாவை என்ன சொல்கிறாங்கன்னா துணைக்கண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு இயற்கையாகவே இருக்கக்கூடிய கடலாக இருக்கட்டும், இல்லை ஒரு எரிமலையாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம இந்தியாவில் வந்து இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, அதை ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாகிஸ்தான், மியான்மர், வங்கதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இப்போ நான் சொன்னதான் இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள் மற்றும் மனித வளங்கள், இது எல்லாமே ஒரு கண்டத்தில் இருக்கக்கூடியது தான். அப்போ அது எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால தான் இந்தியா ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் துணைக்கண்டம்னா என்ன அப்படின்னு. ஓகேவா? இந்தியாவை ஏன் துணைக்கண்டம்னு சொல்கிறாங்கன்னா எல்லா வளங்களும் நம்ம இந்தியாவில் இருக்குது, அதனால தான் இந்தியா ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அமைவிடம் பரப்பளவு. இந்தியாவோட அமைவிடம் பரப்பளவு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? மேப் போட்டு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் வெறும் இதில் படிக்கும்போது உங்களுக்கு புரியாது. ஏதோ ஒரு மேப்பை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரியும். So thank you.